இருந்து ட்விட்டர்ல இருந்து எந்த சோசியல் மீடியா போனால் உங்களோட ஃபேஸ் தான், உங்களோட இதுதான் வருது, ட்ரோல் ஆயிட்டு வருது. ஸோ அதுல சோசியல் மீடியால க்ளீனா இருக்கீங்க. ஸோ இண்டஸ்ட்ரியில பொறுத்த வரைக்கும் இங்க ஒரு கேப் இருக்கு. இப்போ பாம்பேலேருந்து வர ஹீரோயின் தான் இங்க போறாங்க. தமிழ் பேசுற ஹீரோயினுக்கு முன்னுரிமை கொடுக்க மாட்டாங்க. இதை பத்தி உங்களோட கருத்து என்ன?
அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை சார். ஏன்னா நானுமே வந்து வேற ஒரு ஸ்டேட்ல,
சென்டர் வந்து சொல்லுங்கப்பா.
ஆக்சுவலா சொல்ல போனா நானுமே வந்து வேற ஒரு ஸ்டேட்ல இருந்து தான் வந்திருக்கேன். ஸோ வேற ஸ்டேட்ல இருந்து வந்தவங்களுக்கு முன்னுரிமை கொடுக்குறாங்க அப்படின்னா அப்போ எனக்குமே உரிமை கொடுத்துருக்க கூடாதுதான்.
நீங்க தமிழ் நல்லா பேசுறீங்க.
ஆனா தமிழ் எனக்கு பிடிக்கும், அதனால நான் ரொம்ப உணர்ந்து நான் பேசுறேன். அண்ட் இன்னொன்று வந்து இங்க எனக்கு வாழ்க்கையே எனக்கு தமிழ்நாட்டுல எனக்கு அமைச்சிருக்கேன் அப்படிங்கும்போது ஆப்வியஸ்லி நான் அந்த லாங்குவேஜ்ல பேசிதான் ஆகணும். இல்லைன்னா நான் எப்படி உங்க கூட கனெக்ட் ஆவேன்? ஸோ அதே மாதிரி மற்றவங்க வர்றவங்களுமே வந்து தமிழ் பேச கத்துக்கிட்டு உங்க கூட பேசுறதுக்கான ஒரு கம்யூனிகேஷன் வச்சுக்கிட்டாங்கனாலே நீங்க ஆப்வியஸ்லி கனெக்ட் ஆயிடுவீங்க அப்படின்னு தான் எனக்கு தோணுது. ஸோ தமிழ் வராதுன்னு சொல்றதை விட எனக்கு தமிழ் பேச தெரியும் அப்படின்னு சொல்லி வந்து இங்க நடிச்சு நல்ல ஒரு பேர் வாங்கினாங்கன்னா okay, because now it's a pan India world. So நம்ம வந்து வெறும் சவுத்ல மட்டும் நடிக்கிறோம், இல்லை நார்த்ல மட்டும் நடிக்கிறோம், இல்லை வெறும் கன்னடா தமிழ் இந்த மாதிரி ஒரு லாங்குவேஜ் பேரியர்ஸ் இல்லாம பேன் இண்டியா லெவல்ல நடிச்சிட்டு இருக்கோம். ஸோ எனக்கு அப்படி ஒன்றும் பெருசா ஹையார்கி இல்லாம இந்த ஹோல் ஒரு இந்தியன் மூவியா நம்ம வந்து நடிக்கலாம் அப்படிங்கிறது தான் என்னோட ஒரு இது. என்னன்னா லாங்குவேஜ் கத்துக்கிட்டா நல்லது, இது வந்து நான் சொல்லுவேன்.
மேடம், சின்ன திரையில இருந்து பெரிய திரை, சரிங்களா? டிரான்ஸ்ஃபர் ஆகுது ரொம்ப கஷ்டமான விஷயம். எப்படி நீங்க ஒர்க் பண்ணிருக்கீங்க, என்ன பண்ணிருக்கீங்க?
யா, கண்டிப்பா சார், அது டிரான்சிஷன் ஆகுறது கஷ்டமான விஷயம் தான். Because again இன்னொருத்தர் கேட்ட கேள்வினாலே அங்கே வர தமிழ்லயே நிறைய பேர் இருக்கும், நிறைய பெண்கள் இருக்கும், நல்லா பேசுறவங்க இருக்கும், நல்லா நடிக்கிறவங்க கூட இருக்கும். பட் திடீர்னு பார்த்தா கட் பண்ணா வேற ஒரு இதுல இருந்து லாங்குவேஜ் பேரியர்ஸ் இருக்கிற ஒரு சிலருக்கு வந்து வாய்ப்புகள் நிறைய கொடுக்கப்படுது. ஸோ நான் என்ன சொல்றேன்னா, வாய்ப்புகள் எங்களை மாதிரி ஆட்களுக்குமே வந்து நீங்க கொஞ்சம் திருப்புனீங்கன்னா எங்களுக்கு நிறைய வாய்ப்புகள் கிடைக்கும். ஸோ இப்போ இருக்கிற காம்படிஷன்ல அது ரொம்ப கஷ்டமா இருக்கு. நம்ம நல்லா நடிச்சிட்டு இருக்கோம் அப்படிங்கறத வந்து பாக்குறவங்களோட கண்ணோட்டம் கொஞ்சம் கம்மியா இருக்கு அப்படின்னு தான் என்னோட.
இல்ல மேடம், பிக் பாஸ் போனீங்க, அதுக்காக அதுலயே வாய்ப்பு வந்துருக்கீங்க, அது புரியல மேடம்.
பிக் பாஸ் மறுபடியும் சொல்றேன், Bigg Boss is nothing to do with our career. மறுபடியும் நான் இதை வந்து ஏற்கனவே நிறைய வாட்டி சொல்லியிருப்பேன். பிக் பாஸ்ங்கிறது வந்து ஒரு லைஃப் லெசன்ஸ் தான் அது கத்து கொடுக்கும். நம்ம வந்து வாழ்க்கையில இப்படி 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 இருக்கலாம்ப்பா, நம்ம வந்து நிறைய பேர் கிட்ட எப்படி நம்ம வந்து ஹேண்டில் பண்றோம், ஒரு சுச்சுவேஷனை நம்ம எப்படி ஹேண்டில் பண்றோம், ஒரு மென்டல் ஸ்ட்ரென்த்தா இருக்கட்டும், ஸ்டெபிலிட்டியா இருக்கட்டும், இதை மட்டும் தான் பிக் பாஸ் கொடுக்கும். கெரியர் எல்லாம் அது பில்ட் பண்ணி கொடுக்காது. நம்ம உள்ள இருக்கிற ஒரு டேலண்ட் மட்டும் தான் நம்ம வந்து வெளியே கொண்டு வரணும்.
Ma'am cop role சொல்றீங்க உங்ககிட்ட தான் சார். எல்லா காப்புமே வந்து இவ்வளவு கியூட்டா இவ்வளவு பவ்யா யாருமே இருக்க இல்ல, பிராக்டிக்கலா சொல்ற வரைக்கும். சோ தமிழ் இண்டஸ்ட்ரியில வந்து இப்படிப்பட்ட காப்பு இருக்காங்க, இதை பத்தி என்ன சார் நினைக்கிறீங்க? ஹீரோயின்ஸ் சொல்றேன், இப்போ ஹீரோயின்ஸ்னாலே காப்னு ஸ்டோரி பண்ணாங்க. இப்போ பாத்தீங்களா அவங்க ஹீரோயின்ஸா தான் இருக்காங்க. பிராக்டிக்கலா போனோம்னா அவங்க ஹீரோயின்ஸா, ஆனா பிராக்டிக்கலா வந்து எந்த ஒரு காப்புமே இவ்வளவு ஹேண்ட்ஸமா இல்ல. அதனால
நீங்க யார் என்ன கேக்குறீங்க?
ஆமா
உங்களதான் சார் கேக்குறேன்.
எனக்கு சுத்தமா புரியல.
சார், சூஸ் பண்ணக்கூடிய மெத்தடாலஜி என்னன்னு கேட்டேன். ஒரு காப் ரோல் சொல்றீங்க, காப் ஹீரோயின் நார்மலா பண்ணிக்கலாம், ஏன் ஹீரோயின்ஸ் வந்து செலக்ட் பண்ணீங்க கேட்டேன்.
எப்படி நீங்க வந்து செலக்ட் பண்றீங்க அப்படின்றீங்களா? நான் ஹீரோயின்ஸ் வந்து நான் செலக்ட் பண்ணதில்லைங்க. நான் வந்து இந்த கேரக்டருக்கு அந்த மேம் கரெக்டாக இருப்பாங்க, இந்த கேரக்டருக்கு அவங்க கரெக்டாக இருப்பாங்கன்னா இதுக்கு முன்னே அவங்க பண்ண பர்ஃபார்மு, அவங்க லைஃப்பில் வந்து அவங்க ஃபேஸ் பண்ணுற அந்த விஷயங்கள் அது எல்லாமே நான் பார்த்து அவங்களுடைய பர்ஃபார்மை பார்த்து அந்த அவங்களுடைய தோரணம், அதாவது வந்து இந்த ஸ்கல்ச்சருக்கு இதுதான் அப்படின்ற மாதிரி நான் ஒரு பிளான். நான் பேசிக்காக ஆர்டிஸ்ட்டு. நான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கேரக்டருக்கு இந்த உருவம் கரெக்டாக இருக்கும், அவங்க அந்த பர்ஃபார்ம் பக்காவாக அவங்க பண்ணதுனால நான் வந்து அதை செலக்ட் பண்ணுறேன். அவ்வளோதான். நான் தவிர மற்ற ஒரு நீங்கள் சொல்கிற மாதிரி.
மேம், இந்த காப் கேரக்டர் பெர்ஃபார்ம் பண்ணாலே அடுத்தடுத்த படத்துலயும் அதே மாதிரி தான் போர்ட்ரேட் பண்ணுவாங்க.
டைப் காஸ்ட் ஆயிடும்.
நீங்க அதை யோசிச்சீங்களா சூஸ் பண்ண?
சார் ஆக்சுவலி பார்த்தா என்னை வந்து ஆல்மோஸ்ட் டைப் காஸ்ட் ஆயிடுச்சு. சரி, இப்போ அம்மன் கேரக்டர்ஸ் பண்ணேன்னா சின்ன திரையில அம்மன் கேரக்டர்ஸ் வந்தாலே என்னதான் கூப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ ஆல்ரெடி அது டைப் காஸ்ட் ஆயிடுச்சு. அண்ட் இன்னொன்று வந்து ஒரு எமோஷனல் கேரக்டர் இருக்கு, ஒரு பயங்கரமா ஒரு அழுக ஒரு காட்சிகள் நிறைய இருக்கு அந்த கேரக்டருக்கு அப்படின்னா ரச்சிதாவை கூப்பிடுங்க இப்படிதான் ஃபோன்ஸே வரும். ஸோ சின்ன திரை பொறுத்த வரைக்கும் அந்த மாதிரி அதை பிரேக் பண்ணணும்ட்டு தான் நான் வந்து கொஞ்சம் ரகட்டா கொஞ்சம் இந்த மாதிரி ஒரு கேரக்டர் பண்ணலாம் அப்படின்னு தான் இப்போ ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். But I don't think so இது டைப் காஸ்ட் ஆகும் அப்படின்னு எனக்கு ஒரு ஃபீலிங் இருக்கு உள்ள. இந்த மாதிரி வந்தாலும் ஓகே தான், அப்படி இல்ல நார்மலி ஒரு அழுற கேரக்டர் இல்ல அம்மன் அப்படி வந்தாலும் ஓகே. என்னை பொறுத்த வரைக்கும் நான் நிறைய ஜானர்ஸை ஆல்ரெடி டச் பண்ணியிருக்கேன். ஸோ இதுவும் ஒரு புது பிளாட்ஃபார்மா இருக்கு. That is from சின்ன திரையில இருந்து இது வந்து கொஞ்சம் பெரிய திரை அப்படிங்கிறதுனால கொஞ்சம் பெரிய பிளாட்ஃபார்ம். ஸோ இதை எக்ஸ்ப்ளோர் பண்ணலாம் அப்படின்னு.
Okay, thank you, thank you, thank you.
அப்படியே ஸ்டாண்டிங்ல ஒரு போட்டோ.